Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்கள் மக்களைக் காப்போம் தமிழகத்தை_மீட்போம் அப்படின்ற புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்தோட 28வது நாள்ல கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை இந்த சட்டமன்ற தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதலாவதா கிருஷ்ணகிரி தொகுதியில பேசின எடப்பாடியார் பொம்மை முதலமைச்சர் Stalin தோல்வி மாடல் ஆட்சி அவலங்களை எடுத்து சொன்னாரு. திருப்பூர்ல எடப்பாடியாரோட எழுச்சி பயணத்தை விமர்சிச்சிருந்த ஃபெயிலியர் மாடல் முதல்வர் Stalin உக்கு தக்க பதிலடி கொடுத்திருந்தாரு. தமிழ்நாட்டு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் தெரிவிச்சிருந்தாரு. குற்றவாளிகளுக்கு காவல்துறை மேல அச்சமே கிடையாது, காவல்துறையினர் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருக்காங்க அப்படின்னு puratchitamilar பேசியிருந்தாரு. மக்களை ஏமாற்றும் மாடல் அரசா விடியா திமுக அரசு இருக்கிறதாகவும், உங்களுடன் Stalin திட்டம் ஒரு சித்து வேலை, ஏமாத்து வேலை, அது மக்களை ஏமாத்துற திட்டம் அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. திருப்பூர் நிகழ்ச்சியில பேசின Stalin 2026ல அதிமுகவோட தோல்வி மேற்கு மண்டலத்திலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொன்னாரு. அந்த பேச்சுக்கு கிருஷ்ணகிரியில பேசின எடப்பாடியார் மேற்கு மண்டலம் அதிமுகவோட கோட்டை, மேற்கு மாவட்டங்கள்ல ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மூலமா ஆயிரக்கணக்கான பணிகள் கோவை, திருப்பூர் மாவட்டங்கள்ல மேற்கொண்டாங்க. திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம், ஆனா கோவை மாவட்டத்துல அதிமுக தான் ஆளுங்கட்சின்னு சொன்னாரு. பர்கூர் தொகுதியில பேசின எடப்பாடியார் அதிமுக ஆட்சியில 24 மணி நேரமும் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் வழங்கப்பட்டுச்சு. ஏமாத்திய ஆட்சிக்கு வந்த திமுக விவசாயிகளுக்காக என்ன செஞ்சுச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில அரசு பள்ளிகளை மூட முயற்சி நடந்துட்டு இருக்கு. திமுக ஆட்சியில அனைத்து அத்தியாவசிய பொருட்களோட விலை கடுமையா உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. சிலிண்டர் மானியம் ரூபாய் 100 தரப்படும், பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படும், இதெல்லாம் நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாத்திட்டாரு Stalin. போதை புழக்கத்தால மாணவர்களோட எதிர்காலமும் தமிழ்நாடும் சீர்கெட்டுருச்சு. திமுக ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் தான் நடந்துட்டு இருக்கு. டாஸ்மாக்ல தமிழ்நாடே மூழ்கி கிடக்கிறதா குற்றம் சொல்லியிருக்காரு. இந்த விடியா திமுக ஆட்சியில மது பாட்டிலுக்கு கூடுதலா ரூபாய் 10 அப்படின்னு ஒரு நாளைக்கு 1.5 கோடி ரூபாய் வீதம் 4 வருஷத்துல 22,000 கோடி ரூபாய் கொள்ளடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து ஊத்தங்கரை தொகுதியில பேசின எடப்பாடியார் அதிமுக ஆட்சியை பத்தி குறை சொல்ல எதுவுமே இல்லாம வைத்தறிச்சல்ல Stalin பிதற்றிட்டு இருக்காருன்னு சொன்னாரு. 4 வருஷத்துல 4,38,000 கோடி கடன் வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரனா ஆக்குன விடியா திமுக அரசை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2026 தேர்தல்ல Stalin வேட்டி சட்டையை கிழித்து கொண்டு வெளியேறுவார்னு சொல்லியிருக்காரு. அதிமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும், அதிமுக தொண்டர்கள் ஆதரவோட இன்னைக்கு கட்சி இயங்கி கொண்டு இருக்கு, அதிமுகவை ஒருபோதும் ஒடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதிமுகவோட சாதனைகளை பத்தி நான் பேச தயார், திமுகவோட ஆட்சியோட சாதனைகளை மேடை போட்டு பேச Stalin தயாரா அப்படின்னு சவாலும் விடுத்திருக்காரு. இந்த மாதிரி பரபரப்பான பேச்சுக்களோட தன்னோட எழுச்சி உரையை கிருஷ்ணகிரி மாவட்டத்துல முடிச்சிருக்காரு எடப்பாடியார்.